இது வந்து தாய்லாந்தில் ரொம்ப ஃபேமஸான ரைஸுங்க. பாட்டம் ரைட் சைடில் இந்த தங்க ஒரு ஸ்பாட் இருக்குது. நான் இதுதான் இது, ஓகேங்களா? கொஞ்சமாக கார்லிக்கு கட் பண்ணி ரெடியாக இருக்குது. இப்போ வந்து அள்ளி தெளித்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் கரம் மசாலா உள்ள போகுது. ஆகா, திறந்துட்டு சிக்ஸ் இருக்கும். இன்னைக்கு ஒரு கடி. வணக்கம் மக்களே, காலை வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, சிக்கன் செய்ய போகிறோம். யூஎஸில் நம்ம தங்கிட்டு இருக்க இந்த நியூயார்க்கில் ஒரு ஹாஸ்டலில் எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது, சூப்பராக இருக்குது. நான் இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சிட்டு இதை சாப்பிட்டுட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் வெளியில் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது. ஒரு வேளை சாப்பாடு மினிமம் ஒருத்தருக்கு வந்து பதினஞ்சு யூஎஸ்டி ஆகுது அப்படின்னா கனெக்ட் பண்ணிக்கிங்க. நம்ம நேற்று வாங்கின இன்க்ரீடியன்ஸ்லாம் காட்டியிருப்பேன் உங்களுக்கு போன வீடியோவில். அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நைன் யூஎஸ்டிக்குள்ளேயே நம்மளோட இன்க்ரீடியன்ஸ்லாம் கவர் ஆகிடுது. அது ரெண்டு பேர் கூட சாப்பிடலாம், இல்லை மூணு பேர் கூட சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்குது. அதனால் ப்ராப்ளமே கிடையாது. நம்ம செஞ்சு சாப்பிட்றது தான் எப்பவுமே சீப்பு, ஓகேங்களா? பட்ஜெட்லேயே சாப்பிட்லாம், ஓகேங்களா? இப்போ வந்து நம்மக்கிட்ட எல்லாமே இன்க்ரீடியன்ஸ்லாம் வாங்கினதெல்லாம் இருக்குது. நேற்றே காட்டியிருப்பேன். சிக்கனை வந்து தண்ணியில் போட்டு நல்லா கழுவி வச்சிட்டேன். பாருங்க, சிக்கன் ரெடி. எத்தனை கால் இருக்குது? ஆறு கால் இருக்குது. ஆறு கால் இருக்குங்க.
Wow.
ம் அதுக்கப்புறம் வேறெல்லாம் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட ஆனியனு, இதுதான் மெயினு. அதுக்கப்புறம் ஜிஞ்சர், அச்சா ஜிஞ்சரா, கார்லிக், கார்லிக் பூண்டு, பூண்டு இருக்குது. இருங்க, நம்மக்கிட்ட பூண்டு இருக்குது. அப்புறம் ஆனியன் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த கரம் மசாலா, அப்புறம் கொஞ்சமாக மிளகாத்தூள், அப்புறம் salt, Himalayan salt, cubic salt, அதுக்கப்புறம் பெப்பர் இருக்குது. இவங்ககிட்ட பெப்பர் சால்ட்லாம் இருக்குது. நான் போன இதுலேயே காட்டியிருப்பேன், வீடியோக்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இவங்ககிட்ட இருக்க ஃபெசிலிட்டியை வச்சு நம்ம ஈஸியாக சமைச்சிடலாம். காலையில் வந்தோம்னா இன்னும் கூட்டமே இல்லை, யாருமே இல்லை, ஒருத்தர் ரெண்டு பேர் தான் சைடு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சட் சட்டு சமைச்சு ஓடிடுவோம், வெளில போவோம், ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ரைஸை வந்து கழுவிட்டேன். இங்கே பாருங்கள், இது வந்து நான் தைவான்லேருந்தே வரும்போது வாங்கிட்டேன். இதோ இருக்குது பாருங்கள். இது வந்து தாய்லாந்தில் ரொம்ப ஃபேமஸான ரைஸுங்க. எக்ஸ்ட்ரா ப்ரீமியமும் ரொம்ப எக்ஸ்பென்சிவு. பாருங்கள், இந்த ரைஸ் தான் நான் வாங்கினேன். இதை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன் யூஎஸ்க்கு. எடுத்துகிட்டு வந்துட்டு ஓப்பன் பண்ணி இதுதான் சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, வந்து தண்ணியில் ஒரு தடவை அலசிட்டேன். இப்போ வந்து இண்டக்ஷன் ஸ்டவ் எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை பாருங்கள். இண்டக்ஷன் ஸ்டவ்வில் நம்ம இது வைக்கலாமா? இங்கே பாருங்க, கரெக்டாக இதோட இது வந்து செட் ஆகுது பேஸ். இல்லைன்னா இதில் கூட வச்சிடலாம். இதோ இதில் வைப்போமா? சரி, இதில் வைப்போம். இது வந்து ஸ்லோ குக் ஆகிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம சிக்கன்லாம் கொஞ்சம் இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். சரி, இப்போ ஆன் பண்ணுறது எப்படின்னு பாருங்க. இப்போ பாருங்க, நாலு இது இருக்குது. இந்த இடத்துல சிம்பிள் போட்டுருக்குது. பாட்டம் ரைட் சைடில் இந்த தங்க ஒரு ஸ்பாட் இருக்குது. நான் இதுதான் இது, ஓகேங்களா? இப்போ வந்து ஆன் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்புறம் திருப்பிங்கன்னா அங்கே லைட் எரிய ஆரம்பிச்சிச்சு பாருங்க. நான் ப்ராசஸ் ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். ம் இப்போ நான் உங்களுக்கு இதை எடுத்துகிட்டு காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் எரியது வந்து கொஞ்சம் தெரியும். இருங்க, இன்னும் ஹையில் வச்சா தெரியும்.
High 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 high. ம் தெரியுதா? தெரியுதா? ஹையில் வச்சா தெரியுதா? அவ்வளோதான். கரெக்டாக இந்த சர்ஃபேஸில் கையை வச்சிடாதீங்க, ரொம்ப சூடாக இருக்கும், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஓகே, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம வந்து இதை கொஞ்சம் மீடியமில் வச்சிட்டோம்னா அது பாட்டு குக் ஆகிட்டு இருக்கும். ரைஸில் நம்ம சால்ட் ஒன்றும் ஆட் பண்ணல. அதனால் சால்ட்டு இவங்க கிட்ட இருக்க சால்ட்டு எடுத்து போட்டு போட்டோ இருக்கு பாருங்க. சால்ட்டுலாம் இதோ சால்ட்டு பெப்பர்லாம் இவங்ககிட்டே இருக்கும். ஆயில் கூட இவங்ககிட்டே இருக்குது. இதில் வந்து சால்ட் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம் பாருங்க. ம் ஓகே, போதும்னு நினைக்கிறேன். இங்கேயே வச்சுக்கோங்க சால்ட்டு. இந்த டேபிளில் இருந்ததை எடுத்துகிட்டு போய் எங்கே வச்சுட்டானுங்கன்னு தெரில, இங்கே இல்லை. ஓகே, அப்புறம் ஆயில் இருக்குது. ஆயிலு சால்ட்டு பெப்பர் மட்டும்தாங்க காமனு. இதெல்லாம் மற்றவங்க வாங்கின்னு வந்து வச்சது, அதெல்லாம் எடுக்கக்கூடாது, பிடிச்சி போட்டுருவாங்க. அப்புறம் இங்கே பாருங்க, ரெடி ஆகிட்டேன். கட் பண்ணியாச்சு. ஒரு வெங்காயம் கொஞ்சமாக கார்லிக்கு கட் பண்ணி ரெடியாக இருக்குது. இப்போ வந்து அள்ளி தெளித்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ வந்து எண்ணெய் ரெடியாக இருக்குது, போட்டுருவோம். பேனும் க்ளீனாக இருக்குது. இங்கே பாருங்க, பெரிய பேனை தான் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அப்போ தான் கால்லாம் கொஞ்சம் நல்லா வேகும், தண்ணி கொஞ்சம் குக் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். சரி, ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இதில் இருந்து நம்ம கறி துணி மாதிரி இங்கே பேப்பர் வரும். பேப்பர் எடுத்துகிட்டு நம்ம வந்து இதில் துடைக்கணும்னா துடைச்சிக்கலாம். அந்த அந்த பேப்பர் தான் இது. சரிங்களா? இது எண்ணெய் ரெடியாக இருக்குது. பேனை ஹாட் ஆக்கிட்டேன். இப்போ வந்து விடுவோம். பேன்லாம் ஒரு சிலதெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. இதுதான் கொஞ்சம் சுமாராக இருந்தது, தேடி கண்டுபிடிச்சி இதை எடுத்துக்கிட்டேன். போதும்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ஆ சரி போதும். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். ஆனால் கடுகு எதுவுமே இல்லை, கடுகு மிளகு எதுவுமே இல்லை, எந்த எக்யூப்மெண்ட்டுமே இல்லை. சிக்கன் குழம்பு இப்படி எப்படி பண்ணுறதுன்றதை நீங்கள் இப்போ தான் பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. சிக்கன் குழம்புன்னு சொல்லலாம், கிரேவின்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். ஆ ஓகே, வாங்க போயிடும். வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு போட்டாச்சு. ஓகே, மொத்தமாக எடுத்து போட்டாச்சு. கம்ம கம்மன்னு வாசனை வந்து இப்போ போட்ட உடனே அடுத்து வந்து வெங்காயம் பூண்டு கறியிட போகுது. ஏன்னா ஆல்ரெடி ஆயில் வந்து ஹாட்டாக தான் இருக்குது. அதனால் போட்டுருவோம். என்ன எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். ஒன்று தான்டா கட் பண்ணேன். ஓகே, சரி, அவ்வளோதான். இப்போ வந்து இதை கொஞ்ச நேரம் வதக்கணும். வதக்கிறதுக்கு இதை நம்மக்கிட்ட கரண்டி ஆல்ரெடி எடுத்து வச்சுக்கிட்டேன். சரி, காட்டிடுறேன். கரண்டி வந்து இங்கே நிறைய இருக்குது. இதில் நம்ம எது வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஆல்ரெடி நல்ல கரண்டியாகவே எடுத்து வச்சிருக்குது. இங்கே இதை வந்து எடுத்து பாருங்க. நான் கரண்டி எடுத்து ஒரு போடு போட வேண்டியது தான். பாருங்க, உப்பு கொஞ்சமாக போட்டுருவோமா? இப்போ மஞ்சத்தூள்லாம் எதுவும் இல்லை, அதனால் உப்பு மட்டும்தான் போட முடியும். இப்போ நம்ம கையில் இருக்க அந்த உப்பு எடுத்துப்போம் கொஞ்சமாக. மொத்தமாக ஊந்துற போது இப்போ காமெடி ஆயிரும், அப்புறம் எல்லாம் வேஸ்ட் ஆயிரும். வாங்கின இன்க்ரீடியன்ட்லாம். ஓகே போதும். ஆ இப்படி மலை சாரல் மாதிரி அப்படி தான் தூவிருக்கேன். வதங்கிக்கிட்டே இருக்குது. செம சூடாக இருக்கு போலியே, வாமாக இருக்குது. இது வந்து அசரவே இல்லை ரைஸ் ஒன்றும். ஓ சரி, இங்கே பாருங்க கொடுமையை. இதை ஆன் பண்ணிட்டு கீழே வச்சுட்டு இருக்கேன். சரி ஆ ஆஃப் இது தண்டமாக போச்சா இவ்வளோ நேரம். ம் சரி, இப்போ இதான் அதுக்கு தான் நம்ம ஒரு தடவை இங்கே வெரிஃபை பண்ணிக்கணும். இங்கே ஆன் பண்ணிட்டு இங்கே லைட் எரியுதான்னு ஒரு தடவை பார்த்துக்கிட்டா இன்னும் கன்ஃபார்மாக இருக்கும். ம் இங்கே பாரு. ம் எரியுதா? லைட் எரியுது, லைட் எரியுது. சரி, நல்ல வேளை இப்பயாவது பார்த்தனே. அரை மணி நேரம் கழிச்சு பார்த்துருக்கணும், ஒரே காமெடியாக இருந்திருக்கும். இப்போ நம்ம கிட்ட இருக்க கோழி காலை எடுத்து ஒரு கீரையில் போட்டு அப்ளை பண்ணி போட்டுற வேண்டியதான் மசாலாவை. இப்படி நம்ம கிட்ட இருந்த எல்லா சிக்கனையும் வந்து கீரையில் போட்டேங்க பாருங்க. இப்போ வந்து மசாலாக்களை ஆட் பண்ணிடலாம். என்னென்னலாம் தோணுதோ இருக்க நாலு மசாலா தான், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரே போடாக போட்டுற வேண்டியதுதான். இங்கே பாருங்க, நம்ம கிட்ட இருந்த மூணு மசாலாவை அள்ளி தெளிச்சாச்சு. ஃபஸ்ட்டு இது வந்து சில்லி பவுட்ரு அதில் இருந்தது, அதுக்கப்புறம் இது கரம் மசாலா இதில் இருந்தது, அதுக்கப்புறம் இது வந்து கறி மசாலா. இதுதான் நம்ம ஃப்ளேவரை கொடுக்கணும்னு நினைக்கிறேன் கொஞ்சம். ஓகே போட்டாச்சு. இந்த மூணுத்தையும் போட்டு இப்போ ஒரு தடவை மேரினேட் பண்ணி சப்புன்னு உள்ளே போட்டு குக் பண்ண ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். தண்ணி லைட்டாக ஊற்றி ம் பண்ணிடுவோம். இப்போ வந்து நம்ம மசாலாவை மேரினேஷன்லாம் பண்ணியாச்சுங்க. உப்பு லைட்டாக ஆட் பண்ணியிருக்கேன், பார்த்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம் உப்பு மட்டும், இது வந்து சொதப்பலாயிரும் மொத்தமாக. பாருங்கள், அவ்வளோதான், மேரினேஷன் ரெடி. எடுத்துட்டு வந்து போட்டுற வேண்டியதுதான். அங்கே பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆ கொதி வந்து விட்டது. இப்படி குக்கிங் வந்து போய்கிட்டு இருக்குங்க சூப்பராக. ஓகே, யாருமே இல்லை, நல்ல வேலை. இருந்தாங்கன்னா ஒரு நேற்று மீன் வறுக்கும்போது பயங்கரமாக எனக்கு பயமாகவே இருந்தது. என்னடா இது புகையே வந்து ஏதாவது ஃபயர் அலாம் ஏதாவது ஆன் ஆயிர போது ஆட்டோமேட்டிக்கான்ற மாதிரி. பாருங்க. ஓகே, ஸ்லோ குக் பண்ணுவோம், நல்லாயிருக்கும். ஓகேங்களா, வெயிட் பண்ணுங்கள், ரெடி ஆன உடனே உங்களுக்கு காட்டுறேன். இல்லைன்னா நடுவில் ஏதாவது ப்ராசஸ் ஏதாவது நடுவில் ஏதாவது சின்னதாக மாடிஃபிகேஷன் ஏதாவது பண்ணேன்னா அதையும் காட்டிடுறேன். ஆ ஓகே. தெய்வமே கலக்கிறிய தெய்வமே அப்படின்னு இருக்கா பார்த்தீங்களா? சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. ம் ஸ்லோ குக் அப்படியே மூடி வச்சிட்டேன். இந்த பாருங்க, இதுக்குன்னே அளவு எடுத்த மாதிரி ஒரு மூடி இருந்தது, லிட்டு சூப்பரு. அவ்வளோதான். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோ குக் அப்படியே மூடி வச்சுட்டு பண்ணிட வேண்டியதான். ஒரு தடவை வேணால் பரட்டி போடலாம். இப்போ நம்ம வந்து ஒரு உருட்டு உருட்டியாச்சு அதில், ஓகேவா? இப்போ திருப்படியும் மூடிட்டு வெயிட் பண்ணலாம் கொஞ்ச நேரம். ம் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, ரைஸும் ரெடி ஆகிட்டு இருக்குது. ரைஸ் வந்து கிட்டத்தட்ட முடிய போகுது. ஸ்லோவாக சிம்மில் வச்சுட்டேன் இப்போது. அது பாட்டு ஒரு இது ரெடி ஆகிறதுக்கும் அது ரெடி ஆகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். நம்ம கொஞ்சம் சூடாகணும்னா முதல்ல சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டுட்டு வெளில கிளம்பிடலாம். சூப்பரு, கரெக்டாக பிளான் பண்ண மாதிரி எல்லாம் பக்காவாக முடிஞ்சிச்சு. ஆனால் இந்த ஊரில் ஜிஞ்சர் வந்து ரொம்ப ரொம்ப கடைக்கு நம்ம கண்ணிலே படல. சொல்லப்போனால் நம்ம இத்தனை மார்க்கெட் தெரிஞ்சோம், சின்ன சின்ன சூப்பர் மார்க்கெட் மாதிரிலாம், அப்புறம் நார்மலாக இருக்க ஒரு சந்தை மாதிரிலாம், அங்கெல்லாம் ஜிஞ்சரே கண்ணில் படல. கார்லிக் கண்ணில் படுது, ஆனால் ஜிஞ்சர் மட்டும் கண்ணில் படல. ஜிஞ்சர் இருந்திருந்தானா சும்மா இன்னும் வேறு லெவலில் இருந்திருக்கும். கொத்தமல்லி அதெல்லாம், கொத்தமல்லி இருந்தது, ஆனால் கொத்தமல்லி அதை போடலனாலும் ஒன்றும் பெருசாக டிஃப்ரென்ஸ் வரப்போகிறது இல்லை. பட்ஜெட்டில் சமைக்கிறோம்ல, அதனால் அதை ஸ்கிப் பண்ணியாச்சு நம்ம. ஓகே, வெயிட் பண்ணுவோம். ஆகா, திறந்துட்டு சிக்ஸ் செம்ம சூடாக இருக்குது இந்த லிட்டு. ஓகே, இப்போ கொஞ்சமாக பெப்பர் லைட்டாக ஆட் பண்ணிக்குவோம். ஃபைனல் டச்சில் கொடுத்தா வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் வந்து பெப்பர் இருக்க பாருங்க, பெப்பரு ஸ்பூனில் எடுத்துக்கிட்டேன், போட்டாச்சு. இன்னும் கூட கொஞ்சம் ஆட் பண்ணலாம், நல்லா காட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் குளிருக்கு. பெப்பர் வந்து உடம்ப சூடாக்கும்னுவாங்க. ஆ ஓகே, போட்டாச்சு. இப்போ ஒரு கிண்டி கிண்டிட வேண்டியதுதான் மறுபடியும். ஒரு ரெண்டு நிமிஷம், ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் போதும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ரைஸ் ரெடி, சிக்கன் ரெடி. அடுத்து முட்டை, முட்டை போட போகிறேன். ஆம்லேட் மாதிரி கலக்கி மாதிரி போட்டுருவோம். அடுத்து ஆப்பிள் கட் பண்ணியாச்சு, ஆரஞ்சும் கட் பண்ணியாச்சு. அவ்வளோதான், சாப்பிட்டு கிளம்பிடலாம். இப்போ பாருங்கள், சமையல் ரெடி. ஸ்பூன்லாம் இருக்குது, ஆனால் ஃபார்மாலிட்டி தான். நான் கையில் தான் சாப்பிட போகிறேன். சிக்கன் எப்படி கடிக்க முடியும்? கையில் எடுத்து கடிச்சாதான் அந்த ஒரு இது வலிக்கும், சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். பாருங்கள், சிக்கன் ரெடி. ஓகேவா? இப்போ வந்து சாதத்தில் பாருங்க, சாதம் வந்து லைட்டாக குழஞ்சி தான் இருக்குது, பரவாயில்ல. வேகாமல் இருந்தால் தான் ப்ராப்ளம். நம்மக்கிட்ட ரைஸ் குக்கர் இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். சிக்கனை பாருங்கள், அருமையா. இன்னைக்கு ஒரு கடி. வெல் குக்குடு, கரெக்டான டெக்ஸ்டரில் சூப்பராக இருக்குது குழம்போட. ம் ம்.
ம் ம் பா ஒரு நாலஞ்சு நாள் தான் ஆச்சு. இதே வந்து ஏதோ சொர்க்கம் மாதிரி தெரியுது. நம்ம ஊர் குழம்பு சாப்பிட்டோம். ம் அப்புறம் முட்டை பொரியல் வீட்டில் கொஞ்சம் கீரை இருந்தது, அதையும் கொஞ்சம் கட் பண்ணி போட்டாச்சு. அதோட சேர்த்து அருமை, சூப்பராக இருக்குங்க. இதில் எந்த ஒரு இன்க்ரீடியன்ட்டுமே இல்லை, வெறும் ஆனியனு கார்லிக் தான். மற்றபடி எந்த இன்க்ரீடியன்ட்டுமே இல்லை. சீட்ஸ் எதுவுமே போடல. ஸ்பைசஸ் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்து அந்த பவுடர் மட்டும் தான் போட்டோம். மற்றபடி இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி எதுவும் இல்லை. அதனால் சிக்கன் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. பேச்சுலர்ஸ்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வேறு ஊரில் இருக்கீங்கன்னா ஈஸியாக சமைச்சிடலாம். ம் யாரும் டிபெண்ட் பண்ண வேணாம். சூப்பர். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம், பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதுக்கப்புறம் நம்ம வெளில போக போகிறோம். இது வந்து யூஎஸ்க்குள்ளே நம்ம உட்காந்து சமைச்சிருக்கோம், சரிங்களா? இப்போ நம்ம சாப்பிட்டு உடனே வெளில கிளம்புறோம். வெளில போயிட்டு உங்களுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் தொடர்ந்து வரும், ஓகேங்களா? ஃபாலோ பண்ணிக்கோங்க. போவோம். ஃப்ரூட்ஸ் தான் கூட இருக்குது, அதெல்லாம் சாப்பிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான், சரிங்களா? பார்ப்போம். Bye bye.